அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 36வது தசகம் ஸ்லோகம் 6லிருந்து 10 வரை ஸ்லோகமும் அதோட அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ 6வது ஸ்லோகம். ஸ்கந்தஸ்ய பத்னி கலு பாலகாதீஷ் டாத்ரி ச ஷஷ்டீதி ஜகத் பிரசித்தா த்வம் தேவசேனா தனதாதனானாம் அபுத்ரீணாம் புத்திரசுகம் ததாசி. இப்போ இந்த 6வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. துவம் ஸ்கந்தஸ்ய பத்னி கலு, தாங்கள் ஸ்கந்தனுடைய பத்னியும் பாலகாதிஷ்டாத்ரி குழந்தைகளுடைய அதிஷ்டான தேவியுமான ஷஷ்டி இதி ஷஷ்டி தேவி என்று ஜகத் பிரசித்தா உலக பிரசித்தி பெற்றவளும் அதனானாம் தனதா பொருள் இல்லாதவார்க்கு பொருள் கொடுக்கக்கூடியவளும் தேவசேனா என்கின்ற தெய்வானை அப்புத்ரீனாம் புத்திரர்கள் இல்லாதோர்க்கு புத்திர சுகம் ததாசி புத்திர பேரை அளிக்கின்றீர்கள். இப்போ பாருங்கோ, ஒரு சக்தி தான் பல ரூபங்களாக இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இந்த மூல பிரகிருத்தினோட முக்கியமான 5 அவதாரத்தை நம்ம போன ஸ்லோகங்கள் எல்லாம் பார்த்தோம். இப்போ 6வதாக ஒரு சக்தி இருக்குது, அதுதான் தேவசேனைன்னு சொல்லப்படுகிற ஷஷ்டி தேவி அப்படின்னு சொல்கிறார் பட்டத்திரி. அவ தான் நமக்கு பொருள் இல்லாதவர்க்கு பொருளும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தையும் கொடுக்கக்கூடிய தேவி அப்படின்னு சொல்கிறா. இந்த சஷ்டி தேவியை நம்ம வேண்டிண்டா ஆராதித்தால் நன்மக்களை அடையலாம். அதுக்கு தான் சஷ்டியில் இருந்தால் சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வருங்கிறத வந்து மருவி இருக்கு. ஷஷ்டியில் இருந்தால் கருப்பையில் வரும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு பழமொழி. அது நாலாவட்டத்தில் அது மாறி இருக்குது. அதனால் ஷஷ்டியில் நம்ம நம்பிக்கையோடு விரதம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல குழந்தைகள் பிறக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ 7வது ஸ்லோகம். சத்கர்ம லப்தே தனயே மிருதே தூ பிரியவ்ரதோ தூயத பக்தவர்யஹ தம் ஜீவயித்வா மிருதமஸ்ய தத்வா ஸ்வபக்தவாத்சல்ய மதர்ஷயத்ஸ்வம். இப்போ இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பக்தவர்யா பிரியவிரதா, சுவயம்பு மனுவுக்கு 2 பையன், அதில் ஒருத்தர் வந்து பிரியவிரதன் உத்தானபாதன்னு பார்த்துருக்கோம் நம்ம. இந்த உத்தம பக்தனான பிரியவிரதன் சத்கர்ம லப்தே நல்ல கர்மங்கள் செய்ததன் பலனாக பிறந்த தனையே மிருத்தேது புத்திரன் மரணம் அடைந்த போது அதூயத்தை மிகவும் துக்கமடைந்தான். துவம் தம் மிருதம் தாங்கள், அதாவது இந்த சஷ்டி தேவி மரித்த பாலகனை ஜீவயித்வா அசிய தத்துவா அவர் திரும்ப கொடுத்து ஸ்வபக்த வாத்சல்யம், நீங்கள் பக்தர்கள்ட்ட வச்சிருக்கிற வாத்சல்யம் அத்தகையது, அத்தர்ஷிய அது பிரகடனப்படுத்தினீர்கள் அப்படின்னு சொல்கிறா. இந்த சாப்டர், இந்த ஹிஸ்ட்ரி எதில் வருதுன்னா 9வது தேவி பாகவதத்தில் 9வது ஸ்கந்தத்தில் 46வது அத்தியாயத்தில் இந்த கதையை நம்ம பார்க்கலாம். இதுதான் இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 8வது ஸ்லோகம். துவமேவ கங்கா துளசி தரா ச ஸ்வாஹா ஸ்வதா த்வம் சுரபிஷ்ச தேவி த்வம் தக்ஷிணா கிருஷ்ணமயீ ச ராதா ததாசி ராதாமய கிருஷ்ணதாம் ச. இப்போ இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நீங்கள் தான் கங்கா, துளசி, தரானா என்ன, தரணி அதாவது பூமி, அப்புறம் நீங்களே தான் ஸ்வாஹா ஸ்வதா அந்த தேவியும் நீங்கள் தான், சுரபி நீங்கள் தான் காமதேனு, துவம் தக்ஷிணா நீங்களே தக்ஷிணா தேவி, துவம் கிருஷ்ணமயி ராதா கிருஷ்ணமயமான ராதா நீங்கள் தான், ராதாமய கிருஷ்ண தாம் ததாசீச்ச ராதாமயமான கிருஷ்ணத்தன்மையையும் அறிய செய்தீர்கள். அதாவது எல்லாமே நீங்கள் தான். மூல பிரகிருத்தின்னு வரும்பொழுது அதுக்கு ரூபமும் பேரும் வேணால் வேற வேற இருக்கலாமே தவிர பிரம்மம் ஒன்று தான், பரபிரம்மம் மூல பிரகிருதிங்கிறது ஒன்று தான் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த அத்வைத தத்துவத்தை தான் நம்ம எல்லா இடத்துலையுமே சொல்லிகிட்டே வரோங்கிறத நமக்கு புரியறது. இதுதான் இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 9வது ஸ்லோகம். துவம் கிராம தேவி நகராதிதேவி வனாதிதேவி கிருஹதேவதா ச சம்பூஜ்யதே பக்தஜனைச்ச யாயா சா சா துவமேவாசி மகானுபாவே. இப்போ இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே மகானுபாவே, துவம் தாங்கள் கிராம தேவி, நகராதி தேவி, வனாதி தேவி, கிரகதேவதா இப்படின்னு எல்லாமாவும் நீங்களாம் தான் இருக்கேள். பக்த ஜனைஹி யாயா பக்த ஜனங்களால் யார் யாரெல்லாம் சம்பூஜ்யத்தே நன்றாக பூஜிக்கப்படுகின்றனரோ சா சா சத்துவம் ஏவசி அவர் எல்லாருமே நீங்கள் தான். இப்போ கிராமத்தில் பார்த்தேன்னா புதுசு புதுசாக என்னென்னமோ தெய்வங்கள்லாம் சொல்லுவாள். இதில் நம்ம ஒன்று என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு விஷயத்தை நம்ம ஆராதிக்க ஆராதிக்க அதற்கு பவர் ஜாஸ்தியாகுது.
அதனால் இப்போ குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துலன்னு சொல்லுவா பார்த்தேலா, அப்போ அந்த இடத்துலலாம் சாநித்தியம் வந்துடுறது. அதனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்து அம்பாள் வந்துடுறா. நம்ம அதுலேயும் நம்மளுடைய இந்து தர்மத்துப்படி நம்ம நதியையும் தேவதையாக தான் பார்ப்போம், பூமியை பூமி மாதாவாக பார்ப்போம், காமதேனு பசுன்னு அதை வந்து காமதேனுவாக பார்ப்போம். இப்படி எல்லாத்தையுமே நம்ம வந்து சக்தி ரூபத்தோடு தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம். அதனால தான் நமக்கு வந்து உன்னை வந்து கொல்லணும், உன்னை வந்து அடிக்கணும், உன்னை ஏமாற்றணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இல்லாமல் தான் இருந்தோம். பிற தர்மங்கள்லாம், தர்மம்னே சொல்லக்கூடாது, பிற மதங்கள்லாம் எப்போதைக்கு நம்ம நாட்டில் கலக்க ஆரம்பித்ததோ அப்போ தான் அந்த காம குரோதாதிகள்லாம் வருது. இதுதான் இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 10வது ஸ்லோகம். யத் யத் ஸ்ருதம் திருஷ்டமபி ஸ்மிருதம் ச தத் தத்வதீயம் ஹி கலாம்சஜாலம் ந கிஞ்சனாஸ்த்யேவ சிவே த்வதன்யத் பூயோபி மூல பிரகிருதே நமஸ்தே. இப்போ அந்த பூர்த்தி ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. வழக்கம் போல் பட்டத்திரி தான் சொல்கிறார். யத் யத் ஸ்ருதம் எதெல்லாம் கேட்கப்படுகிறதோ, திருஷ்டம் காணப்படுகின்றதோ, ஸ்மிருதம் அப்பீச்ச ஸ்மரிக்கப்படுகின்றனவோ, தத் தத் வதீயம் அவை அனைத்தும் தங்களுடைய கலாம்ச ஜாலம் ஹி கலைகளும் அம்சங்களுமே ஆகும். ஹே சிவே துவதன்யது மங்களரூபிணி தாங்கள் அல்லாது கிஞ்சன ந அஸ்தி ஏவ மற்றொரு வஸ்து வேறில்லை. ஹே மூல பிரகிருத்தே பூய அபி தே நமஹா. ஹே மூல பிரகிருதி தேவி, தங்களுக்கு மீண்டும் மீண்டும் பிரணாமம்னா என்ன, நமஸ்காரம். நீங்கள் தான் எல்லாம் பார்க்குற காட்சிகளெல்லாம் சக்திகளாகவே இருக்கட்டும் அப்படின்னு காணும் இடமெல்லாம் சக்தியடான்னு பாரதியார் பாடினா மாதிரி இங்கே பட்டத்திரியும் அதை தான் சொல்கிறார். நம்ம எந்த ஒரு கலையை ஒரு பார்த்தா கூட அதை எந்த ஒரு கலையை கூட நம்ம அலட்சியம் பண்ணக்கூடாது, அதுவும் ஒரு தேவியோட அம்சம்தான் அப்படின்னு. அதனால் எல்லாமே நம்ம ஒரு பகவதியோட அம்சமாகவே நம்ம பார்க்குறோம். அந்த நித்திய சத்தியத்திற்கு மீண்டும் மீண்டும் பிரணாமம் அப்படிங்கிறார். நாமும் வணங்குவோம், அம்பாளை ஆராதனை செய்வோம். எந்த காம குரோதாதிகளும் இல்லாமல் பரஸ்பரம் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இருப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.